பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நிலைமைதான் நமக்கும் ஏற்படும். முதல்வர் mkstalin எச்சரிக்கை. பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் எந்த காரணம் கொண்டும் சிதறக்கூடாது. பகைவர்களோடு சேர்த்து துரோகிகளையும் மக்களிடையே அடையாளம் காட்ட வேண்டுமென முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் இன்று 26/1/2024 விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வெல்லும் சனநாயகம் என்ற மாநாடு நடைபெற்றது. இதில் இந்திய கூட்டணி தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கலந்து கொண்டு உரையாற்றினார். மேடையில் பேசிய அவர், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதற்கு இலக்கணமாக வீரர்கள் கோட்டமாம் திருச்சியில் அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களின் படை வீரர்கள் சனநாயகம் காக்க கூடியிருக்கிறார்கள். அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் சட்டக்கல்லூரி மாணவராக திமுகவில் பணியாற்றிய காலத்திலிருந்தே தெரியும். அப்போதே கல்லூரி மேடைகளிலும் கழக மாணவரணி மேடைகளிலும் அவரின் பேச்சு கொள்கை கர்ஜனையாக இருக்கும். நாங்கள் எப்போதும் தமிழினத்தின் வலிமைக்கு உரம் சேர்க்கும் அடிப்படையில்தான் இணைந்து இயங்குகிறோம். நமக்கிடையே இருப்பது தேர்தல் உறவு அல்ல, அரசியல் உறவு அல்ல, கொள்கை உறவு. தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் யாராவது பிரிக்க முடியுமா? அதுபோல்தான் திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தைகளும் என்று முதலமைச்சர் mkstalin பெருமையாக கூறினார்.